பிரதான சிங்கள வேட்பாளர்களும் முன்வைத்த வெவ்வேறான ஆனால் அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் நீதியை முழு முழுதாக வழங்குவதிலிருந்து தவறி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது நிரந்தரமானதாகவும் திட்டவட்டமானதுமாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிராத நிலையிலே அந்த நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறாராக. ஒரு புறத்திலே அரியநேத்திரனை தமிழ் மக்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் தமிழ் மக்கள் பொருட்படுத்தி இருப்பது யாரை என்று திரு சுமந்திரன் சொல்ல வருகிறார். வாக்களிக்காமல் பகிஷ்கரித்த சிறு தொகையினராக இருந்தால் என்ன, அரியநேத்திரனுக்கு வாக்களித்த 2,22,000 தமிழ் வாக்காளர்களாக இருந்தால், அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஆதரவின் பேரிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களாக இருந்தால், சுமந்திரனும் அவரை சேர்ந்தவர்களும் ஆதரித்த சஜித் பிரேமதாசாவினுடன் நடாத்திய பேரம் பேசலின் இன்றைய நிலைமை என்ன? புதிய அரசாங்கம் ஒன்று அமைய போகிறது, ஜனாதிபதி வந்திருக்கிறார். எந்த அடிப்படையிலே இவர்கள் பேரம் பேச போகிறார்? யாருடன் பேச போகிறார்? தயவு செய்து இந்த சந்தர்ப்பவாத சுயநல அரசியலுக்கு தமிழ் தேசியம் பேசுகிற அனைவரும் விடை கொடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அணி விடை கொடுக்க வேண்டும். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களை ஒரு பொருட்டாக வடகிழக்கு மாகாணங்களிலே வாக்களித்த தமிழ் மக்கள் கருதவில்லை என்று சுமந்திரன் ஒரு கண்டுபிடிப்பினை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் வடகிழக்கில் உள்ள 5 தேர்தல் மாவட்டங்களினதும் தேர்தல் முடிவுகளையும் இந்த 5 தேர்தல் மாவட்டங்களிலும் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி அமைந்திருக்கிறது என்பதனையும் ஆராய்ந்து பார்த்தால், அவ்விதம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது வாக்களிப்பு விகிதத்தை, ஒட்டுமொத்த வாக்களிப்பு விகிதத்தையும் மனதில் கொண்டு அதனை பரிசீலித்தால் உண்மை நிலைமை என்ன என்பது திட்ட தெளிவாக தெரியும். இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலே எல்லோருக்கும் நன்கு தெரிந்த விடயம், ஜனாதிபதி ஆவதற்காக அரியநேத்திரன் நிறுத்தப்பட்டிருக்கவில்லை. தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கையை நீண்ட நெடுங்காலமாக தமிழ் மக்கள் கோரி நிற்கிற நீதியான அரசியல் கோரிக்கையை முன்வைத்துத்தான் அவர் போட்டியிட்டார். இந்த பின்னணியிலே பார்த்தால் தமிழ் மக்கள் அவருக்கு அளித்திருக்கிற வாக்குகள் ஒரு திட்டவட்டமான செய்தியை, அதாவது அரசியல் அதிகார போட்டிக்குள் தமிழ் மக்கள் சிக்கிவிடாமல் தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்கள் அளித்திருக்கிற வாக்குகள் என்ற அடிப்படையிலே அந்த வாக்குகள் கணிசமான அரசியல் பெறுமதியை கொண்டிருக்கின்றன என்ற உண்மையை எந்த ஒரு பாரபட்சமற்ற அரசியல் ஆய்வாளரும் புறக்கணித்துவிட முடியாது. இது ஒரு முக்கியமான விடயம். இதை விட இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் திரு அரியநேத்திரன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்பது அல்ல. உதாரணமாக சஜித் பிரேமதாசவினுடைய வாக்குகள் வடகிழக்கை பொறுத்தமட்டிலே அவர் சென்ற முறையும் வெற்றி கொண்ட 5 தேர்தல் மாவட்டங்களிலும் இம்முறையும் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள். அவர் ஏற்கனவே இந்த 5 தேர்தல் மாவட்டங்களையும் சென்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொண்டிருந்தார். அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்தமட்டிலே அவருடன் இணைந்திருந்த சில அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் சமீப காலம் வரையிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அல்லது அவருடைய அரசியல் வாரிசுகளாக ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருந்தவர்களின் நிலைப்பாட்டை ஆதரித்து வந்திருக்கிற யதார்த்தத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்தில் அனுரகுமார திசநாயகாவை பொறுத்தமட்டிலே அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதும் தேர்தலை பொறுத்தமட்டிலே தெளிவாக இருந்தது. ஆகவே இந்த நிலையிலே பார்த்தால் அரியநேத்திரனை தமிழ் மக்கள் நிராகரிக்கிறார்கள் என்று திரு சுமந்திரன் கூறுகிற பொழுது அவர் இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களும் முன்வைத்த வெவ்வேறான ஆனால் அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் நீதியை முற்று முழுதாக வழங்குவதிலிருந்து தவறி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது நிரந்தரமானதாகவும் திட்டவட்டமானதுமாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிராத நிலையிலே அந்த நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறாரா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒரு புறத்திலே அரியநேத்திரனை தமிழ் மக்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் தமிழ் மக்கள் பொருட்படுத்தி இருப்பது யாரை என்று திரு சுமந்திரன் சொல்ல வருகிறார். இது மிக முக்கியமான விடயம், பாரபட்சமின்றி ஆராயப்பட வேண்டிய விடயம். இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் சமீபத்திலே தம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது போல மிக கணிசமான அளவிலே தமிழ் தேசியத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிக்காமல் பகிஷ்கரித்த சிறு தொகையினராக இருந்தால் என்ன, அரியநேத்திரனுக்கு வாக்களித்த 2,22,000 தமிழ் வாக்காளர்களாக இருந்தால் என்ன, அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஆதரவின் பேரிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களாக இருந்தால் என்ன, அடிப்படையிலே தமிழ் தேசியத்திற்கு சார்பான வாக்குகளாகவே அவருடைய வாக்குகள் கருதப்பட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய தினம் செய்தியாளர் மகாநாட்டிலே சுட்டிக்காட்டியது உண்மையிலே ஓர் உண்மையான விளம்பல், உண்மையான தெரிவிப்பு என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்ல விரும்புகிறோம். இதற்கு அப்பாலே சுமந்திரன் இன்னொரு விடயத்தை சொல்ல வருகிறார். மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்கள் மோதிய நிலையிலே சிங்கள பேரினவாதம் சமீபத்திலே மிக கீழான நிலைக்கு போயிருக்கிற பின்னணியிலே பேரம் பேசலுக்கு இந்த அதிகார போட்டி பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு மாறாக அரியநேத்திரனை வேட்பாளராக நிறுத்தினார்கள் என்ற வகையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. நாங்கள் ஒன்றை கேட்க விரும்புகிறோம். சுமந்திரனும் அவரை சேர்ந்தவர்களும் ஆதரித்த சஜித் பிரேமதாசாவினுடன் நடாத்திய பேரம் பேசலின் இன்றைய நிலைமை என்ன? சிங்கள அதிகார சக்திகளின் போட்டிக்குள்ளே நாங்களும் நுழைந்து கொண்டு அவர்களிலே ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரோடு பேரம் பேசி அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக எமது மக்களை வாக்களிக்குமாறு கோருகிற பொழுது, அப்படியான ஒரு வாக்களிப்பின் பின்னர் அதை எந்த அடிப்படையிலே நோக்க வேண்டும்? அந்த வாக்களிப்பின் பலாபலனை பெற்றவர் வெற்றி ஈட்டியிருந்தால் அது நிலைமை வேறு. இப்பொழுது சஜித் பிரேமதாச சிங்கள மக்களாலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்திருக்கிறது? அதனால் தான் நாங்கள் எப்பொழுதும் சொல்கிறோம், தமிழினத்தின் அரசியல் தீர்வை பெறுவதற்கான எந்த முயற்சியிலும் சிங்கள அதிகார சக்திகளுக்கு இடையிலான அதிகார போட்டியை நாங்கள் பேரம் பேசலுக்காக ஒரு பொழுதும் பாவிப்பதற்கு முயற்சிக்க கூடாது. இப்படியான முயற்சி தான் 2010 நடந்தது. என்ன நடந்தது? மஹிந்த ராஜபக்ஷ மகத்தான வெற்றி எட்டினார். 2015 நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவை தோற்கடித்தோம். ஆனால் அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்தது? சென்ற முறை நடந்த பேரம் பேசலுக்கு சுமந்திரன் உட்பட்டவர்கள் உட்பட பலர் நடாத்திய பேரம் பேசலுக்கு சஜித் பிரேமதாசாவின் தோல்வியூடாக என்ன நடந்தது? இப்பொழுது அவரை ஒப்புக்கொண்டிருப்பது போல மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கு இடையிலான அதிகார போட்டியை பேரம் பேசலுக்கு தாங்கள் பாவித்தோம் என்று ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை சுமந்திரனை கூறியிருக்கிற பின்னணியிலே அந்த பேரம் பேசலுக்கு என்ன நடந்திருக்கிறது? ஆட்சி பீடத்திற்கு சிங்கள பெரும்பான்மை மக்களின் பேராதரவோடு தமிழர்கள், முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மை மக்களிடம் இருந்து மிக மிக அற்பமான ஆதரவை மாத்திரமே பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு வேட்பாளர் புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அப்படியானால் பேரம் பேசல் எங்கே போயிருக்கிறது? தயவு செய்து இந்த சந்தர்ப்பவாத சுயநல அரசியலுக்கு தமிழ் தேசியம் பேசுகிற அனைவரும் விடை கொடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அணி விடை கொடுக்க வேண்டும். அதை விடுத்து துணிச்சலோடு தமிழினத்தின் தேசிய அபிலாஷைகளை முன்வைத்து போட்டியிட்ட வேட்பாளர் பெற்றிருக்கிற கணிசமான ஆதரவை மலினப்படுத்துகிற கருத்துக்களை தொடர்ந்து கூறுவதற்கு அவர்கள் முயற்சிக்க கூடாது. அது எடுபடாது. ஏனெனில் அது உண்மைக்கு புறம்பானது. புள்ளி விவரங்கள் வேறு விடயத்தை வேறு ஒரு உண்மையை தெளிவாக சொல்லி நிற்கின்றன.